வணக்கம் நண்பர்களே, நான் இப்ப நிக்கிற பகுதி ஆந்திராவோட புல்லூர் தடுப்பணையில நான் நிக்கிறேன். பாலாறு, இந்த பாலாற்றுல எப்படி வந்து தண்ணீர் பெருகெடுத்து ஓடுது அப்படின்ற இந்த காட்சியை பாக்குறீங்க. பின்னாடி மலை, தண்ணி, ஒரு ரம்மியமான ஒரு விஷயமா இருக்கும். பெரும்பாலுமே இந்த தண்ணியை பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளும் சரி பொதுமக்களும் சரி எல்லாருமே ரசிக்க செய்வோம். ஆனா எனக்கு என்னவோ வயிறு எரியுது, அதான் உண்மையா சொல்ல வேணும். ஏன் அப்படின்னுங்களா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலங்கள் பாலாத்துல எத்தனை தடுப்பணைகளை கட்டி இந்த நீரை சேமிச்சிருக்காங்க அப்படின்றது இதை நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஆனா நம்முடைய தமிழ்நாடு அரசு தூங்கி நிற்குதோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்குள்ள இருந்துட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னாங்களா, பெரும்பாலுமான பல கிலோமீட்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல தான் பாலாறு பயணிக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களா, நம்ம திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மூணு மாவட்டங்கள் தான் அதிக அளவு தூரத்தை வந்து பயணிக்குது. ஆனா தடுப்பணைகள் எடுத்துக்கணும் அப்படின்னுங்களா விரலூட்டு என்ற அளவுல தான் இருக்குது. அதுல கூட சரியான முறையில நீரை சேமிக்கிறதுக்கான வழி இல்லாம இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னுங்களா, வாணியம்பாடியில வாணியம்பாடியில இருக்கிற ஜாபராபாத் தடுப்பணை இன்னும் உயரத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றது அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னு சொன்னாங்களா, இப்போ அங்க இருக்கிற விவசாயிகள் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து தடுப்பணையை கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு ஏக்கத்தையும் வேதனையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய வருத்தம் உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னாங்களா, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய ஓடும் காவிரி ஆற்றுல கல்லணையை கட்டிய வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வரலாறை நீர் மேலாண்மையில் உலகத்துக்கு சொன்ன நம்ம இன்னைக்கு மற்ற மாவட்டங்களை மாநிலங்களை பார்த்து நம்ம வந்து வேதனைப்பட்டு நிற்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். உடனடியாக பாலாத்துல, குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல நிறைய தடுப்பணைகளை கட்ட வேண்டும், நீரை சேமிக்க வேண்டும் அப்படின்றதா அந்த பகுதி மக்களோட விவசாயத்தை சார்ந்திருக்கிற மக்களும் சரி, அந்த பாலாறு குடிநீருக்காக காத்திருக்கிற மக்களும் வந்து தங்களுடைய கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. தமிழக அரசு இனிமேலும் தூங்காமல் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை நிறைவேறுமா பொறுத்திருந்து பார்ப்போம். நம் மக்களின் குரலாக பொம்மிகுப்பம் ராதாகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.